Hi friends, welcome back to my channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். நான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வந்து ஸ்வீட் ரெசிபியாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னு யோசித்தேன். அதனால தான் இந்த ரெசிபியை நான் செலக்ட் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ukkarai தான். காரைக்குடி மதுரை சைடில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க இந்த ukkarai ரெசிபி. இந்த ukkarai ரெசிபி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ செஞ்சாலும் பத்தவே பத்தாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு திக்கான கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து 1 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எப்படி வறுக்கணும்னா கோல்டன் ஃப்ரையாக வறுக்கணும். அப்படி நம்ம வறுக்கும்போது மட்டும்தான் அதில் ஒரு அரோமா வரும். அந்த அரோமா வந்து இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுவும் இல்லாமல் பொறுமையாக சிம்மில் வச்சு வருங்க. அது வறுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இதை நல்லா வந்து மேஷ் பண்ணுற அளவுக்கு வேக வைக்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இதில் நான் இப்போ வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்கட்டுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பூ பற்றி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெசிபியில் வந்து நீங்கள் இந்த ரெசிபியை உடனே வந்து நீங்கள் கன்சியூம் பண்ண போகிறீங்க, உடனே இன்றைக்கி நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா இந்த தேங்காய் பூ வந்து லைட்டாக அந்த ஃப்ளேவர் வந்தால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். அப்படி இல்லை நீங்கள் வச்சிருந்து சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். அதே பாத்திரத்தில் நான் இப்போ ரவா வந்து இப்போ 1 கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1/2 கப்பு ரவா எடுக்கணும். அந்த ரவாவையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் ரெண்டுத்தையும் வந்து நல்லா ஆற வைங்க. வெல்லத்தோட கணக்கு எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ 1 கப்பு பாசிப்பருப்புக்கு 1 கப்பு வெல்லம், 1/2 கப்பு ரவாவுக்கு 1/2 கப்பு வெல்லம். அதே மாதிரி 1.5 கப்பு வெல்லத்துக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும். இதுக்கு வந்து நீங்கள் பாகுபதமோ அதெல்லாம் தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். ஏன்னா இதில் உள்ள மண்ணெல்லாம் வந்து வடிகட்டுறதுக்கு மட்டும்தான் இந்த குவான்டிட்டி அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். நான் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வீடியோக்காக வறுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இதை வறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் மட்டும்தான். இல்லைனாலும் இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா பாசிப்பருப்பு வெந்துருச்சுங்க. வெந்து இந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து நம்ம வறுத்து வச்ச ரவாவையும் தேங்காவையும் நல்லா வந்து கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லத்தை வந்து நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் வந்து நான் ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டிருக்கேன். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் நம்ம போட்ட ஸ்வீட்டை வந்து கொஞ்சம் தூக்கி காட்டும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டும் கூட.
இதில் நான் வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் நெய்யும் அதில் கொட்டிக்கிறேன். நீங்கள் இதில் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். நான் ஆக்சுவலி நெய் மட்டும் தான் போட்டேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணது வந்து செக்கு கல்லெண்ணெய், அதனால் நான் அதை போட மாட்டேன். இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கணும். ஏலக்காய் தூள் பற்றி ஒரு சின்ன டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் தூளை வந்து எப்பவுமே லாஸ்ட்டாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படி போட்டால் மட்டும்தான் நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். ஏலக்காய் தூள் போட்டதுக்கப்புறம் இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இதில் வந்து நல்லா கொஞ்சோண்டு நம்ம நெய் ஊற்றிக்கலாம், இன்னும் கொஞ்சம் கூட நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா திக்காக ஆக ஆரம்பிக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இது எவ்வளோ செஞ்சாலும் பத்தவே பத்தாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து செம்ம எம்மியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லா அளவையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மட்டும் பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.